அக்டோபர் 27 vijay Tamil மகனுக்கான மாநாடை நடத்துகிறார். ரெண்டு விஷயம் அந்த மாதத்தில் நடக்குது, ரெண்டுமே பரபரப்பு. vijay மாநாட்டுக்கு
First time sir.
முதல் மாநாடு, ரெண்டாவது விசிகாவும் மது ஒழிப்பு மாநாடு ஒரு பரபரப்பாக அனைத்து கட்சி அழைப்பு, விஜய்க்கும் அழைப்பு விடுக்கிறான்னு இருக்கார். அப்போ இந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 27ஆம் தேதி ரெண்டு மாநாடுகளுமே தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறியிருக்கு.
ம்.
இந்த மாநாடு தமிழ்நாடுடைய நலன்களுக்காக ஒரு தீர்மானம் போட்டு, இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இப்போ கனிம வள திருட்டு, மதுக்கடை, காவிரி டெல்டா காஞ்சி போச்சு, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. ஏதாவது ஒரு 5 தீர்மானம் போட்டு 5 வெற்றி, 5 விஷயத்தையும் ஒரு வெற்றி அடைந்தால் அந்த மாநாடு வெற்றி.
ம்.
இந்த மாநாடு நம்பிக்கையை ஏற்படுத்துமா,
ம். அது பொறுத்து இருந்தது.
அதை பொறுத்தான் அந்த மாநாடு வெற்றியா தோல்வியான்னு தீர்மானிக்க முடியும். அப்படி வெற்றி பெற்றால் அந்த மாநாடு பரபரப்பா, அப்பா மாநாடு முடிஞ்சது, 10 நாள் அது ஒரு விவாதம் நடந்ததுன்னா அது வெற்றி. ஆனால் இந்த மாநாடு எதை பற்றியும் ஆழ்ந்து பேசாமல் ஏதோ கூடி கலைஞர் vijay பார்க்கறதுக்கு வந்திருப்பான், முண்டி அடிச்சுட்டு வருவான், அப்படி வந்தால் அது சக்ஸஸ் ஆகாது. இதுதான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லணுமா இல்லையா? இதை பார்த்தா மற்ற அரசியல்வாதி கட்சி பயப்படுவானா இல்லையா? திமுக அதிமுக என்ன நினைப்பான், இனிமேல் நம்ம இப்படி ஏமாற்ற முடியாது, மக்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது.
ம்.
இப்போ திருப்பி நான் அக்டோபர் 2க்கே வந்துடுறேன். அக்டோபர் 2ல் இந்த மாநாடு போட்டால் உடனே சாராய கடை போய் எடுத்துருவாங்களா?
ம்.
எடுத்துருவாங்களான்னு கேட்குறேன்.
இல்ல.
எடுக்க மாட்டாங்க. ஏன்னா
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், நேத்தி வந்து vijay அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு.
வணக்கம்.
நான் வந்து உங்களோட இந்த தமிழ் பையனா என்னை நீங்க ஏத்துக்கிட்டு எனக்கு இந்த மாநாடை வெற்றி பெற செய்யணும் அப்படின்றத அதை வந்து சொன்னது உண்மையாவே ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தான் பாக்குறேன். ஏன்னா இத்தனை நாளா அவர் வந்து வெளியில வரல அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது. என்ன செய்யறாரு, எதை பத்தியுமே சொல்லலையே அப்படின்ற இவ்வளோ பேச்சு பொருளுக்கு நடுவுல ஃபர்ஸ்ட் வந்து அவர் periyar திடல்ல வந்து பெரியாருக்கு மாலை போட்டது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. இப்போ இறங்கி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணும்போது இன்னும் மக்கள் நடுவுல ஒரு பெரிய அலையா தானே சார் இது பார்க்கப்படுது.
இல்லை, விஜயை பொறுத்தவரை தமிழக மக்கள் தன்னை ஆதரிப்பார்கள். தமிழக மக்களை பொறுத்தவரை அரசியலில் தான் அங்கீகரிக்கப்படுவோம் என்கின்ற நம்பிக்கை வெகு
வந்திருக்கு.
வந்திருக்கு, வெகுவாக வந்திருக்கு. ஆனால் இந்த அரசியல் அறிவு பத்தாது. ஏன்னா இப்போ அக்டோபர் 2 மது ஒழிப்பு மாநாடு விசிக நடத்துது. அக்டோபர் 27 vijay தமிழ் மகனுக்கான மாநாடை நடத்துகிறார். ரெண்டு விஷயம் அந்த மாதத்தில் நடக்குது, ரெண்டுமே பரபரப்பு. vijay மாநாட்டுக்கு
First time sir.
முதல் மாநாடு, ரெண்டாவது விசிகாவும் மது ஒழிப்பு மாநாடு ஒரு பரபரப்பாக அனைத்து கட்சி அழைப்பு, விஜய்க்கும் அழைப்பு விடுக்கிறான்னு இருக்கார். அப்போ இந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 27ஆம் தேதி ரெண்டு மாநாடுகளுமே தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறியிருக்கு.
ம்.
இப்போ இந்த மாநாடு வெற்றி பெறுமா, அக்டோபர் 2, 27 வெற்றி பெறுமா என்பதுதான் இப்போ பெரிய விவாதம் நடந்துட்டுருக்கு. விசிகா மாநாடு மது ஒழிப்பு என்பது இந்த மாநாட்டின் விளைவாக ஒரு 500 கடையாவது மூடப்படுமா?
ம்.
அப்பதான் வெற்றி இல்லையா?
ஆமா.
இதில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டு, vijay, seeman அத்தனை பேரும் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்து திமுகவிலிருந்து 2 பேர் கலந்துக்கிறாங்க. TKS Elangovan, RS Bharathi 2 பேர் கலந்துக்கிறாங்க.
RS Bharathi.
இவர்களையும் சேர்ந்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடந்து அதில் தீர்மானம் போட்டு தமிழக மக்கள், அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அனைத்து கட்சியைச் சேர்ந்த தாய் குலங்கள் பூரா வாங்கங்கிறார்.
சார், இப்போ இது வந்து இது எப்படி சார் இந்த மாநாட பார்க்கறது? ஆக்சுவலி திமுகவுக்கு அகைன்ஸ்டா மாதிரி பார்க்கணுமா? இல்ல வந்து திமுகக்கு அகைன்ஸ்டா இருந்தா இப்போ கூட்டணி கட்சிகளையும் இல்லாம எதிர்க்கட்சிகளையும் கூப்பிடுறதுனால இது இந்த மாநாடை எப்படி பார்க்கணும்ன்றது இப்போ ஒரு குழப்பமா தானே இருக்கு.
இல்லைம்மா, மாநாடு முடிந்து 500 கடை மூடப்பட்டால் இந்த மாநாடு வெற்றி. இந்த ஒரு மாநாடு போட்டால் ரிசல்ட் என்ன, அதுதான் மாநாட்டு வெற்றி தோல்வி. இப்போ vijay மாநாடு போடுறாரு 27ல் 50,000 பேர் தள்ளுவாங்கங்கிறாரு.
ம்.
50,000 பேர் மாநாட்டில் திரண்டு இந்த மாநாடு தமிழ்நாடுனுடைய நலன்களுக்காக ஒரு தீர்மானம் போட்டு, இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இப்போ கனிம வள திருட்டு, மதுக்கடை, காவிரி டெல்டா காஞ்சு போச்சு, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. ஏதாவது ஒரு 5 தீர்மானம் போட்டு 5 வெற்றி, 5 விஷயத்தையும் ஒரு வெற்றி அடைந்தால் அந்த மாநாடு வெற்றி.
ம்.
இப்போ ரெண்டுமே அதே தான். இவர் திரும்ப என்ன பண்ணுறாரு, மதுக்கடையை மூடணும், அதுக்கான மாநாடு. vijay என்ன பண்ணுறாரு, தன்னுடைய முதல் மாநாட்டின் மூலம் தமிழக மக்கள் 8 கோடி பேர்ட்டையும் தன்னுடைய மாநாட்டு செய்தி கொண்டு போய் சேர்க்கணும். கூடி கலையிறதுல மாநாடு. மாநாடு என்பது நீங்கள் ஒரு கொள்கை பிரகடன மாநாடு.
ம்.
என்னுடைய கொள்கை இதாயா. இப்போ அவர் சொல்கிறார், நான் தமிழ் ஒவ்வொரு தமிழ் குடும்பத்திற்கு கூட நான் என்ன தத்தெடுத்துக்கங்கிறார். நான் ஒரு தமிழ் குடி மகன்கிறார். நான் எல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளை, எம்ஜிஆர் சொல்லுவார்ல, உங்கள் வீட்டு பிள்ளைங்கிறாரு. இது இந்த உங்கள் வீட்டு பிள்ளை என்பது விஜயினுடைய கொள்கை பிரகடன மாநாடு. இப்படி கொள்கை என்னென்னா அன்னைக்கு தெரிஞ்சு போயிடும். vijay திராவிட இயக்கம் மாற்றாகத்தான் தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியம் வந்து தமிழ்நாட்டில் அடிப்படை தேவையாக இருக்குது. ஆனால் திராவிட இயக்கத்துக்கு மாற்றாகத்தான் vijay தமிழ் தேசிய அரசியலுக்கு வர்றார். திராவிட இயக்கம் நீர்த்து போனதுக்கு பின்னாடி தான் seeman உக்கு ஒரு 9%, vijayக்கு ஒரு 10% கிடைக்கும் நம்புகிறோம். தேர்தலுக்கு முந்தைய நம்ம கணிக்க முடியாது.
கணிக்க முடியாது.
ஆனால் 10%க்கு குறைவாக அந்த கட்சி வாக்கு வாங்குச்சுன்னா அது கட்சி அல்ல.
சார், இப்போ 10%ன்றதே நம்ம இந்த முதல் இதுலயே எதிர்பார்க்க முடியாதுல்ல. 4% மேல வந்தாலே அது வெற்றியா பார்க்க முடியாதா சார்?
இல்லைம்மா, 4% கமல், டிடிவி தினகரன், seeman இவர்களுக்கு தான் 4%. vijay இதை தாண்டி ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய கிளாமர் இருக்குது. இந்த கிளாமர் அரசியல், ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் vijay தெரிஞ்சவன் இருக்கான், ஆணும் பெண் எல்லாமே தெரிஞ்சவன் இருக்கான். ஆனால் தினகரனை யாருக்கும் தெரியாது, seeman ஐ யாருக்கும் தெரியாது. ஆனால் vijay ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பல கோடி பணம் சம்பாரித்து வச்சுருக்கான், ஊழல் பண்ண வேண்டியதில்லை, லஞ்சம் வாங்க வேண்டியதில்லை, ரோடு கான்ட்ராக்டில் பணம் அடிக்க வேண்டியதில்லை, பிடபிள்யூவில் திருட வேண்டியதில்லை, ஹைவேஸில் திருட வேண்டியதில்லை, இபியில் திருட வேண்டியதில்லை. அப்போது இந்த இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமான்னு மக்கள் முடிவுக்கு வருவதற்கு இந்த மாநாட்டின் மூலம் அவர் என்ன சொல்ல போகிறார்? ஒரு நாள் பூரா மாநாடு நடக்குது, டிவியில் லைவாக காமிப்பான். எதை குறித்து பேசுகிறார்கள்? தமிழர்களுடைய நலனை பற்றி பேசுகிறாங்களா, திராவிட நலனை பற்றி பேசுகிறாங்களா, இல்லை இந்த மாநாடு முழுமையாக பக்குவப்பட்டவர்களால்? எப்போவுமே மாநாட்டு மலர் ஒன்று கொடுப்பாங்க, அது அறிவுஜீவிகள் தான் அந்த மாநாட்டு மலரை தயார் பண்ணுவாங்க.
ம்.
மாநாடு தீர்மானத்தை தயார் பண்ணுவாங்க. மாநாட்டில் என்ன தலைப்பில் பேசுறது, மாநில சுயாட்சியா, மத்தியில் கூட்டாட்சியா, தமிழ் தேசியமா, திராவிட தேசியமா, இப்படி அந்த மாநாடு ஒரு நாள் முழுக்க லைவாக ஒவ்வொரு வீட்டில் இருக்கணும்னு பார்ப்பாங்க. இது பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுமே என்னையா அந்த மாநாடு நடக்குது பார்ப்போம். அப்போது இந்த மாநாடு நம்பிக்கையை ஏற்படுத்துமா,
ம். அது பொறுத்தது தான்.
அதை பொறுத்தான் அந்த மாநாடு வெற்றியா தோல்வியான்னு தீர்மானிக்க முடியும். அப்படி வெற்றி பெற்றால் அந்த மாநாடு பரபரப்பாக, அப்பா மாநாடு முடிஞ்சது, 10 நாள் அது ஒரு விவாதம் நடந்ததுன்னா அது வெற்றி. ஆனால் இந்த மாநாடு எதை பற்றியும் ஆழ்ந்து பேசாமல் ஏதோ கூடி கலைஞர் vijay பார்க்கறதுக்கு வந்திருப்பான், முண்டி அடிச்சுட்டு வருவான். அப்படி வந்தால் அது சக்ஸஸ் ஆகாது. அது
மாநாட்டுல பேசுற அந்த பேச்சு என்ன இருக்க போகுது அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணா மட்டும் தான் அது ஒரு சக்சஸான மாநாடா நீங்க பாக்குறீங்க.
ஆமாம்.
அது மக்கள் பேசுறத விட இந்த ஊடகங்கள்ல உட்கார்ந்து விமர்சகர்கள் நெறைய பேர் அத பத்தி பேசதானே சார் போறாங்க. ஏன் நம்மளே கூட பேசுவோம்ல சார் அப்போ.
அதாவது நீங்கள் அதில் பேசப்படுகிற பொருளாக இருந்தால் தான் பேசுவோம்.
இல்லன்னா அது விமர்சனமா மாறிடும்.
அது இவ்வளோ பேர் கூடி ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா, கூடி கலைஞ்சது தான் மிச்சம்.
ம்.
அதுவல்ல மாநாடு.
ஓகே.
மாநாடு என்பது தீர்மானமாக மது ஒழிப்பை நாங்கள் ஆதரிப்போம், கல்வி அனைவருக்கும் இலவச கல்வி, உயர் படிப்பு வரை. இப்போ அப்படி இங்கே அப்படி இல்லையே, எல்லாமே கல்வி கொள்ளையர்களாக இருக்காங்க.
ம்.
அப்போ இது அடிப்படையான விஷயம். அனைவருக்கும் இலவச மருத்துவம். ஜிஹெச்சில் மருத்துவமே இல்லை, எல்லாம் ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் தான் இருக்குது. அப்போது மனிதனுக்கு அடிப்படை தேவை கல்வி, மருத்துவம். ரெண்டுமே எட்டா கனியாக இருக்குது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இதை vijay இலவசமாக்குவாரா?
ம்.
விஜயுடைய ஆட்சி வந்தால் அனைவருக்கும் கல்வி இலவசமாக கிடைக்குமா? மருத்துவம் இலவசமாக கிடைக்குமா? இதை தீர்மானம் போடுவாரா? இதை நோக்கி அவருடைய அரசியல் நகருமா?
சார் இலவசமா அப்படின்னா, எப்படி சார் இலவசமா? ஏன்னா சிபிஎஸ்இ பேட்டர்ன்னு ஒண்ணு இருக்குல்ல சார். அப்புறம் வந்து கவர்ன்மென்ட் ஸ்கூல்ன்னு ஒண்ணு இருக்குல்ல. கவர்ன்மென்ட் ஸ்கூல் என்ன இருந்தாலும் இலவசம் தானா சார்? நீங்க எத வந்து மீன் பண்றீங்க இங்க இலவசம்ன்னு?
கல்வி 4 வகை கல்வி முதல்ல தப்புமா? ஏழை, பணக்காரன், மிடில் கிளாஸ், ஹை கிளாஸு அதெல்லாம் தப்பு. அனைவருக்கும் ஒரு தகுதியான கல்வி கொடுக்கணுமா இல்லையா?
ம். ம்.
ஏழை பையன் என்ன பண்ணுறான்? சாப்பாட்டு தட்டை எடுத்துகிட்டு போகிறான். ஈயத்தட்டை பார்த்துருக்கீங்களா?
ம்.
பள்ளிக்கூட சிலேட்டு புஸ்தகத்து பக்கத்தில் ஈயத்தட்டை எடுத்துகிட்டு போகிறான். அடுத்து இன்னொரு ஜெனரேஷன் என்ன பண்ணுது? லஞ்சு பாக்ஸ் எடுத்துகிட்டு ஷூ போட்டுட்டு அப்பா அம்மா கொண்டு வந்து மோட்டார் சைக்கிள்லையோ கார்லேயோ கொண்டு விட்டுட்டு போகிறான். அது அடுத்து இன்னொரு சிபிஎஸ்சி இருக்குது. உயர் தரமான அரசு அதிகாரிகள், தனியார் துறை ஐடி அதிகாரிகள் மட்டுமே படிக்க வைக்கிறது சிபிஎஸ்சி. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது, அது ஒரு தரம். அப்போது இந்த சத்துணவு சாப்பிட ஈயத்தட்டை பையில வச்சுட்டு போகிறான்ல, இவன் சிபிஎஸ்சி கிடைக்கணுமா இல்லையா? அனைவருக்கும் ஒரே கல்வி வேணும், தரமான கல்வி, தகுதியான கல்வி வேணும். அதனை ஏழைக்கு சோத்து தட்டோட பள்ளிக்கூடம் போகிறான்.
அனைவருக்கும் ஒரே மாதிரியான கல்வி அப்படின்னா, அவர் எப்படி சார் வந்த உடனே அத வந்து நடைமுறைப்படுத்த முடியும் இம்மீடியட்டான்னு நீங்க நம்புறீங்க?
உடனே வேண்டாம், முயற்சி பண்ணுங்கிறேன். எடுத்த உடனேயுமே 100வது படிக்கு போயிட முடியாது. எடுத்த உடனேயுமே ஐஏஎஸ் பரீட்சை எழுத முடியாது. இப்போ முதல்ல ஒரு டிகிரி முடிக்கணும், அப்புறம் ப்ரிலிமினரி முடிக்கணும், அப்புறம் 15 லட்சம் பேர் எழுதுனா 1000 பேர் தான் ஐஏஎஸ் வருவாங்க. அதனால் அதை நோக்கி நகர்த்தணுங்கிறேன். மக்கள்கிட்ட கருத்து உருவாக்கணும். எல்லாம் ஒரு ஒன்று வியாபாரம் பண்ணுறதுக்கு சாராயம் விற்றவன் பூரா சாராய வியாபாரத்தோட லாபத்தை விட ஸ்கூல் ஆரம்பித்தா நல்ல லாபம் வருதுன்னு எல்லோரும் ஸ்கூல் ஆரம்பிச்சிடறான். பொட்டி மாதிரி இடம் இருக்குது, ரூம் ரூமாக இருக்குது, அதில் பள்ளிக்கூடம், morning school, international evening school.
Correct தான் சார்.
அப்போ இதெல்லாம் அடிப்படை தேவை, அடிப்படை தேவை.
மருத்துவம் வேணா இலவசமா நீங்க மருத்துவத்தை இலவசமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது, அது ஒரு நல்ல முன்னெடுப்பா இருக்கும் சார்.
ஆ ம் ம்
ஃபர்ஸ்ட் அத வேணா அது ஒரு பெரிய மாற்றமா இருக்கலாம். ஒரு பெரிய ரெவல்யூஷன்னு கூட சொல்லலாம்.
ம் ம் ம்.
அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்த கொண்டு வரலாம். பட் இப்போ அந்த மருத்துவத்தையே நம்ம இங்க கொண்டு வரும்போது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ இல்ல பிரைவேட் ஹாஸ்பிட்டலோ அது வந்து அதெல்லாம் வந்து சீர்படுத்தி, அத வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து கால அவகாசம் தேவைப்படும் இல்ல சார்? மேபி அதுக்கான முயற்சிகள் அவர் பண்ணணும்.
இல்லைம்மா, எல்லாம் கால அவகாசம் வேணும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இதுதான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லணுமா இல்லையா? இதை பார்த்தா மற்ற அரசியல்வாதி கட்சி பயப்படுவானா இல்லையா? திமுக அதிமுக என்ன நினைப்பான், இனிமேல் நம்ம இப்படி ஏமாற்ற முடியாது, மக்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது.
ம்.
இப்போ திருப்பி நான் அக்டோபர் 2க்கே வந்துடுறேன். அக்டோபர் 2ல் இந்த மாநாடு போட்டால் உடனே சாராய கடை போய் எடுத்துருவாங்களா?
ம்.
எடுத்துருவாங்களான்னு கேட்குறேன்.
இல்ல.
எடுக்க மாட்டாங்க. ஏன்னா முயற்சி நடக்குதா இல்லையா?
ம்.
என்ன முயற்சி? திமுகவை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காரு.
ம்.
இந்த மாநாடு 6 மாதம் தவணை, 6 மாதத்துக்குள்ள 500 மதுக்கடை மூடலினா 6வது மாதம் மறுபடியும் நான் மாநாடு நடத்தி மதுக்கடைக்கு முன்னாடி பெண்களை திரண்டு
மாநாடு நடத்தணும். போராட்டம் பண்றாங்க.
போராட்டம் பண்ணுவாங்க. அப்போ ஆளுங்கட்சி என்ன நினைக்கும்? இந்த பொம்பளைங்கெல்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இந்த பொம்பளைங்கெல்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம ஆட்சி கவுந்து போயிடும், சரிப்பா படிப்படியாக 500 கடை எடுக்கிறோம், ஒரு முடிவுக்கு வருவாங்க.
ம். ம்.
நீங்கள் அரசை நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வேணுமா? உலகத்தில் எல்லாமே அரசை நோக்கி மக்கள் போராடுனா தான் நீங்கள் பலன் கிடைக்கும். அப்போ அக்டோபர் 2ஆம் தேதி நடக்கிற அந்த மது ஒழிப்பு மாநாடு கண்டிப்பாக படிப்படியாக தமிழ்நாட்டை மது விலக்கை கொண்டு வந்துருவோன்னு முயற்சி பண்ணி தான் நடத்துகிறாங்க.
ஆனால் மாநாடு முடிஞ்சு அடுத்த நாள் எல்லா கடையும் மூடிடுவாங்களா?
அதுக்கு ம்.
இருக்காது, இருக்காது. அப்போ அதற்கான முயற்சி தான். நீங்கள் இப்போ இவ்வளவு போராட்டம் பண்ணி 500 கடை மூடியிருக்காங்க. இந்த 500 கடை 1000 கடையாக மாறணும், 1000 கடை 2000 கடையாக மாறணும், 3000 கடை, இப்படி தான் இது நோக்கம். அதே போல் விஜய்க்கு தலையாய பிரச்சனை என்ன இருக்குன்னா, கனிம வள திருட்டு. ஆற்றுல வந்து நீங்கள் செக் டேம் கட்டினா
அதுக்கெல்லாம் டைம் வேணாம் சார். அதெல்லாம் இம்மீடியட்டாவே அவர் பில் பாஸ் பண்ணலாம்.
அப்போ இவ்வளவு நீங்கள் திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னாலும் அவன் உஷாராயிடுவான். யாரு?
ம்.
திமுக அண்ணா திமுக உஷாராயிரும்.
ம்.
ஓ, இவன் நம்ம இடத்த மக்கள் பூரா நம்மகிட்ட இருந்து எல்லாம் அங்கே போயிடுவான் போல் இருக்கு.
இது ஏன்னா அடிப்படை தேவைகள்
அதனால அக்டோபர் 2, அக்டோபர் 27 ரெண்டுமே ஒரு ஆரோக்கியமான மாநாடு தான். இந்த மாநாடு மக்களுக்கு நன்மை கிடைக்கணும். மதுக்கடை மூடணும். vijay சொல்ற, நானும் உங்கள் வீட்டு பிள்ளை, நானும் உங்கள் வீட்டு தமிழ் பிள்ளைங்கிறாரு. தமிழ் பிள்ளை இந்த குடும்பத்தை காப்பாற்றணும். இந்த தமிழ் குடும்பத்தை காப்பாற்றணும்னா அடிப்படை கல்வி, மருத்துவம், மதுக்கடை, கனிம வள திருட்டு, காவிரியில் செக் டேம் கட்டுறது, டெல்டா விவசாயி பூரா சாவுறான், கடலை தண்ணி போய் கலக்குது. அப்போது இதெல்லாமே அடிப்படையான தேவைகள். அதனால் நீங்கள் அக்டோபர் 2, அக்டோபர் 27 இரண்டுமே ஆரோக்கியமான மாநாடு. தமிழர்களுக்கு இதனால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.